வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, T N S T C எக்ஸாமுக்கான மாதிரி வினாத்தாளில் ஒரு போக்குவரத்து சம்மந்தப்பட்டு ஒரு முப்பது கொஷின்ஸ் பார்ப்போம். அதில் சிக்ஸ்டி ஒன் கொஷின் பாருங்கள். கண்ணில் தூசி விழுந்தால் செய்ய வேண்டிய பரிந்துரைக்கப்பட்ட சிகிச்சை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ கண்ணை நன்றாக கசக்கி பொருளை வெளியேற்றவும். ஆப்ஷன் பி உடனடியாக பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் கண்ணை நன்றாக அலச வேண்டும். ஆப்ஷன் சி பருத்தி பஞ்சால் அல்லது உபகரணத்தால் பொருளை வெளியேற்ற முயற்சிக்கவும். ஆப்ஷன் டி ஏதேனும் ஒரு இணைப்பால் கண்ணை மூடி மருத்துவ உதவியை நாடவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னது? ஆப்ஷன் பி உடனடியாக பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் கண்ணை நன்றாக அலச வேண்டும். மீதி இருக்கிற மூணு ஆப்ஷனுமே பாருங்கள். நம்ம கண்ணை கசக்குறதோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பொருளை வச்சு அந்த ப கண்ணில் விழுந்த தூசியை எடுக்கிற மாதிரி இருக்குது. நம்ம கண்ணை வந்து உடம்புலையே சென்சிட்டிவான பார்ட் என்னென்னா அது கண்ணு தான். ஸோ அந்த கண்ணை வந்து கசக்கிறதோ வேறு ஏதாவது ஆப்ஜெக்டை வச்சு நம்ம அந்த பொருளை தூசியை எடுக்கிறதோ இல்லாமல் நம்ம வந்து என்ன பண்ணணும், பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கண்ணை நல்லா தண்ணியில் வந்து அலசுனாலே போதும், அந்த தூசி வந்து என்ன ஆயிரும், வெளியில் வந்துடும். அப்போ ஆப்ஷன் பி உடனடியாக பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் கண்ணை நன்றாக அலச வேண்டும். சிக்ஸ்டி டூ கொஸ்டின் பாருங்கள். பாம்பு கடிக்கு பரிந்துரைக்கப்பட்ட சிகிச்சை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாம்பு கடி பட்ட இடத்துக்கு மேல் இறுக கட்டவும். ஆப்ஷன் பி பாம்பு கடி பட்ட இடத்திலிருந்து விஷத்தை உறிஞ்சி எடுக்கவும். ஆப்ஷன் சி பாருங்க, பாதிக்கப்பட்ட கை காலை அசைக்காமல் வைத்திருந்து உடனடியாக மருத்துவ உதவியை நாடவும். ஆப்ஷன் டி பாம்பு கடியால் பாதிக்கப்பட்ட இடத்தில் வெப்பம் ஏற்படுத்தி விஷத்தை வலுவிழக்க செய்யவும். ஆன்சர் ஆப்ஷன் சி பாதிக்கப்பட்ட கை காலை அசைக்காமல் வைத்திருந்து உடனடியாக மருத்துவ உதவியை நாடவும். சிக்ஸ்டி த்ரீ கொஷின், கணுக்கால் முறிவிற்கு என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ பாதிக்கப்பட்ட இடத்தில் சூடுபடுத்தவும். ஆப்ஷன் பி அதிகப்படியான அழுத்தம் தரக்கூடாது. ஆப்ஷன் சி வீக்கம் குறையும்படி தேய்த்து விடவும். ஆப்ஷன் டி பாதிக்கப்பட்ட கை காலை இயல்பாக உபயோகி உபயோகிக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் பி அதிகப்படியான அழுத்தம் தரக்கூடாது. மீதி இருக்கிற மூணு ஆப்ஷனும் பாருங்கள். தேய்க்கிறது, அந்த முறிவு ஏற்படுத்தப்பட்ட இடத்துல சூடுபடுத்துறது, கை காலை இயல்பாக உபயோகிக்கிறது, அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. நம்மளுக்கு முறிவு ஏற்பட்டால் அந்த மாதிரி எதுவுமே செய்யக்கூடாது. வீக்கம் குறையும்படி நம்ம தேய்த்தெல்லாம் விடக்கூடாது. ஆப்ஷன் பி அதிகப்படியான அழுத்தம் தராமல் இருந்தாலே போதும். சிக்ஸ்டி ஃபோர் கொஷின், சென்று கொண்டிருக்கும் வாகனத்தில் இரவு வேளையில் முகப்பு விளக்கு திடீரென்று அணைந்து விட்டால் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பிரேக் செய்து வாகனத்தை நிறுத்த வேண்டும். ஆப்ஷன் பி சிறிது தூரம் செல்லலாம். ஆப்ஷன் சி நிலவு ஒளியில் செலுத்தலாம். ஆப்ஷன் டி இவை ஏதும் இல்லை. ஆப் ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ பிரேக் செய்து நம்ம வாகனத்தை என்ன பண்ணணும், நிறுத்தணும். முகப்பு விளக்கு அணைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம சிறிது தூரம் செல்றதோ இல்லை நிலவு ஒளியில் செல்லலாம் அப்படின்றதோ யோசிக்காமல் நம்ம வந்து வாகனத்தை உடனடியாக ஸ்டாப் பண்ணிடுறது நல்லது. சிக்ஸ்டி ஃபைவ் கொஷின் பாருங்கள். என்ஜின் தனது கட்டுப்பாட்டை மீறி வீறிட்டு அலறும் போது என்ன செய்ய வேண்டும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாருங்கள், என்ஜினுக்கு டீசல் எடுத்து செல்லும் பைப் லைனை துண்டித்து விட வேண்டும். ஆப்ஷன் பி பேட்டரி இணைப்பை துண்டிக்க வேண்டும். ஆப்ஷன் சி ரேடியேட்டர் இணைப்பை துண்டிக்க வேண்டும். ஆப்ஷன் டி இவை ஏதும் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ என்ஜினுக்கு டீசல் எடுத்து செல்லும் பைப் லைனை வந்து நம்ம என்ன பண்ணணும், துண்டிக்கணும்.
சிக்ஸ்டி சிக்ஸ் கொஸ்டின் பாருங்கள். வாகன முன் பரிசோதனை ஏன் செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், பயணம் தடைபடாமல் இருக்க. ஆப்ஷன் பி, வாகன முன் பரிசோதனை செய்ய தேவையில்லை. ஆப்ஷன் சி, வாகனத்தை முன்புறம் பின்புறம் நகர்த்த வேண்டும். ஆப்ஷன் டி, இவை ஏதும் இல்லை. வாகன முன் பரிசோதனை நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னா நம்ம போகிற பயணம் வந்து தடைபடாமல் இருக்கிறதுக்கு. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பயணம் தடைபடாமல் இருக்க. சிக்ஸ்டி செவன் கொஸ்டின், டயரின் ஓட்ட தூரத்தை அதிகரிக்க என்ன செய்யணும்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ, சரியான காற்றழுத்தம் பராமரிப்பதால் டயரின் தேய்மானம் ஒரே சீராக இருக்கும். பலமுறை ரீட்ரேட் செய்து ஓட்ட தூரத்தை நம்ம அதிகரிக்கலாம். ஆப்ஷன் பி, குறைவான பாரம் ஏற்ற வேண்டும். ஆப்ஷன் சி, குறைந்த வேகத்தில் செல்ல வேண்டும். ஆப்ஷன் டி, இவை ஏதும் இல்லை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, சரியான காற்றழுத்தம் பராமரிப்பதால் டயரின் தேய்மானம் ஒரே சீராக இருக்கும். பலமுறை ரீட்ரேட் செய்து ஓட்ட தூரத்தை அதிகரிக்கலாம். சிக்ஸ்டி எயிட் கொஸ்டின், மது அருந்திவிட்டு வாகனம் இயக்கினால் என்ன தண்டனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ, ஓட்டுநர் உரிமம் ரத்தாகும். ஆப்ஷன் பி, ஓட்டுநர் உரிமம் ரத்து ஆகாது. ஆப்ஷன் சி, ஆறு மாதம் சிறை அல்லது ரூபாய் பத்தாயிரம் அபராதம் அல்லது இரண்டும். ஆப்ஷன் டி, இவை ஏதும் இல்லை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, ஆறு மாதம் சிறை அல்லது பத்தாயிரம் அபராதம் அல்லது இரண்டுமே. சிக்ஸ்டி நைன் கொஷின், பின்புற மோதல்கள் நடைபெறும் இடங்கள் எந்தெந்த இடத்துல பின்புற மோதல்கள் நடைபெறும்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ, பார்வையற்ற திருப்பங்கள். ஆப்ஷன் பி, குறுகிய சாலைகள், மார்க்கெட் பகுதிகள். ஆப்ஷன் சி, நெடுஞ்சாலை, நகர்ப்புற சாலை சந்திப்புகள். ஆப்ஷன் டி, இவை ஏதும் இல்லை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, நெடுஞ்சாலை, நகர்ப்புற சாலை சந்திப்புகளில் தான் பின்புற மோதல்கள் நம்மளுக்கு அதிகமாக நடைபெறுது. செவன்டீன்த் கொஷின் பாருங்க. சாலையில் எதிர்பார்க்கும் தன்மை என்ன என்பது? ஆப்ஷன் ஏ, சாலையை பயன்படுத்தும் மற்ற வாகன செயல்களை முன்பாகவே எதிர்நோக்குதல். ஆப்ஷன் பி, தன்னம்பிக்கையுடன் இருப்பது. ஆப்ஷன் சி, தற்காப்பு மனப்பான்மையில் செயல்படுதல். ஆப்ஷன் டி, இவை ஏதும் இல்லை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சாலையை பயன்படுத்தும் மற்ற வாகன செயல்களை முன்பாகவே எதிர்நோக்குதல். அதான் சாலையில் எதிர்பார்க்கும் தன்மை. செவன்டி ஒன்த் கொஷின் பாருங்கள். ஓட்டுநர் சாலையில் கவனம் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், மனதை அலைபாய விடாமல் சாலை மீது கவனம் செலுத்துவது. ஆப்ஷன் பி, அளவுக்கு மீறி நம்பிக்கை கொள்வது. ஆப்ஷன் சி, கண்களை இமைக்காமல் இருப்பது. ஆப்ஷன் டி, இவை ஏதும் இல்லை. நம்ம ஓட்டுநர் வந்து சாலையில் போகிறோம் அப்படின்னா அப்போ என்ன கவனமாக இருக்கணும்? நம்ம மனதை அலைபாய விடாமல் சாலை மீது சாலை மீது கவனம் செலுத்தினாலே போதும். அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, மனதை அலைபாய விடாமல் சாலை மீது கவனம் செலுத்துறது. செவன்டி டூ கொஸ்டின் பாருங்கள். கிங்பின் பயன்பாடு என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. கிங்பின் பயன்பாடு என்பது ஆப்ஷன் ஏ பாருங்கள், முன் அச்சையும் ஸ்டப் ஆக்சலையும் இணைக்க. ஆப்ஷன் பி, பிரேக் பிடிக்க. ஆப்ஷன் சி, வேகத்தை அதிகரிக்க. ஆப்ஷன் டி, இவை ஏதும் இல்லை.
ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ முன் அச்சையும் ஸ்டெப் ஆக்சிலையும் இணைக்க. கிங்பின் பயன்பாடு என்ன? ஆப்ஷன் ஏ முன் அச்சையும் ஸ்டெப் ஆக்சிலையும் இணைக்க. செவன்டி த்ரீ கொஷின் பாருங்கள். கார்புரேட்டரின் உபயோகம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ காற்றையும் பெட்ரோலையும் கலக்க. ஆப்ஷன் பி காற்றையும் டீசலையும் கலக்க. ஆப்ஷன் சி பெட்ரோலையும் டீசலையும் கலக்கிறது. ஆப்ஷன் டி இவை ஏதும் இல்லை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ காற்றையும் பெட்ரோலையும் கலக்க. கார்புரேட்டரின் உபயோகம் காற்றையும் பெட்ரோலையும் கலக்கிறது. செவன்டி ஃபோர்த் கொஷின் பாருங்கள். சாலையில் எச்சரிக்கை சின்னத்தை கண்டால் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ சாலை ஓரங்களில் செல்வதை தவிர்க்க வேண்டும். ஆப்ஷன் பி வேகத்தை தேவையான அளவு குறைத்து கவனமாக செல்ல வேண்டும். ஆப்ஷன் சி வேகத்தை குறைக்க தேவையில்லை. ஆப்ஷன் டி இவை ஏதும் இல்லை. சாலையில் நம்ம எச்சரிக்கை சின்னத்தை கண்டால் நம்ம என்ன பண்ணணும்? வேகத்தை தேவையான அளவு குறைச்சி கவனமாக செல்லணும். அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி வேகத்தை தேவையான அளவு குறைத்து கவனமாக செல்ல வேண்டும். செவன்டி ஃபிஃப்த் கொஷின் பாருங்கள். சாலையில் வாகனம் சறுக்கும் போது எந்த தி திசையில் ஸ்டியரிங் வீலை திருப்ப வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் ஏ வாகனம் சறுக்கும் எதிர் திசையில். ஆப்ஷன் பி வாகனம் சறுக்கும் திசையில். ஆப்ஷன் சி ஸ்டியரிங் வீலை திருப்பக்கூடாது. ஆப்ஷன் டி இவை ஏதும் இல்லை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி வாகனம் சறுக்கிற திசையில் நம்ம என்ன பண்ணணும்? ஸ்டியரிங்கை வந்து திருப்பணும். செவன்டி சிக்ஸ்த் கொஷின் பாருங்கள். கை சைகைகள் மொத்தம் எத்தனை வகைன்னு கேட்டிருக்காங்க. கை சைகைகள் மொத்தம் அஞ்சு வகை. அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி அஞ்சு. எழுபத்தி ஏழாவது கொஷின் பாருங்கள். இது எ கொடுத்துருக்கிற சின்னம் வந்து எந்த வகையான சின்னம்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ பாருங்கள், எச்சரிக்கை சின்னம். ஆப்ஷன் பி உத்தரவு சின்னம். ஆப்ஷன் சி தகவல் சின்னம். ஆப்ஷன் டி இவற்றில் எதுவுமே இல்லைன்னு கேட்டிருக்காங்க. கொடுத்துருக்கிறது எந்த வகையான சின்னம்? நம்மளுக்கு தகவல் சின்னம். அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. எழுபத்தி எட்டாவது கேள்வி பாருங்கள். என்ஜின் சுழற்சி வேகத்தை அறிய உதவும் மீட்டர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள். Option A speedometer, option B odometer, option C R P M meter, option D ammeter. நம்மளுக்கு ஆன்சர் என்னது? Option C R P M meter. Engine சுழற்சி வேகத்தை அறிகிறதுக்கு நம்ம எந்த வகையான மீட்டரை யூஸ் பண்ணுறோம்? R P M meter. எழுபத்தி ஒன்பதாவது கேள்வியை பாருங்கள். கொடுத்துருக்கிற குறியீடு வந்து நம்மளுக்கு எதை குறிக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் ஏ பாதசாரிகள் கடக்கும் கோடு, ஆப்ஷன் பி விலங்குகள் கடக்கும் கோடு, ஆப்ஷன் சி இரண்டு சக்கர வாகனங்கள் கடக்கும் கோடு, ஆப்ஷன் டி இவை ஏதும் இல்லை. கொடுத்துருக்கிற குறியீடை பார்த்தாலே நம்மளுக்கே தெரியுது ஒரு மனிதன் வந்து என்ன பண்ணுறான், ரோடை வந்து கிராஸ் பண்ணுறான். அப்போ ஆன்சர் என்னது நம்மளுக்கு? ஆப்ஷன் ஏ பாதசாரிகள் கடக்கும் கோடு. எண்பதாவது கேள்வியை பாருங்கள். கொடுத்துருக்கிற சின்னம் வந்து என்னது, குறியீடு வந்து எந்த வகையான சாலை சின்னம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் ஏ எச்சரிக்கை சின்னம், ஆப்ஷன் பி தகவல் சின்னம், ஆப்ஷன் சி உத்தரவு சின்னம், ஆப்ஷன் டி எந்த சின்னமும் இல்லை அப்படின்னு கேட்டு கொடுத்துருக்காங்க ஆப்ஷன்ஸ். நம்மளுக்கு ஆன்சர் என்னது? ஆப்ஷன் சி உத்தரவு சின்னம்.
கொடுத்துருக்கிற குறியீடு எந்த வகையான சாலை சின்னம் அப்படின்னா நம்மளுக்கு உத்தரவு சின்னம். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். எண்பத்தி ஒன்றாவது கேள்வி பாருங்கள். வாகனத்தில் மேஜர் கண்ட்ரோல் வந்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள், option A ignition ஸ்விட்ச், வைப்பர் ஸ்விட்ச். ஆப்ஷன் பி பாருங்கள், accelerator pedal, brake pedal, clutch pedal, gear shifting lever, steering wheel, high brake. Option C பாருங்கள், ஸ்டார்டர் பட்டன், இண்டிகேட்டர் ஸ்விட்ச், ஒலிப்பான் ஸ்விட்ச் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி பாருங்கள், இவை ஏதும் இல்லை. நம்மளுக்கு வாகனத்தில் மேஜர் கண்ட்ரோல்ஸ் வந்து நம்மளுக்கு என்னது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தான். Accelerator pedal, brake pedal, clutch pedal, gear shifting lever, steering wheel, high brake. இது எல்லாமே தான் நம்மளுக்கு வாகனத்தில் மேஜர் கண்ட்ரோலாக இருக்கிறது. எண்பத்தி ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். ஓட்டுநர் பின்பார்க்கும் கண்ணாடியை எப்படி சரி செய்யணும்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், வலது பக்கவாட்டில் வரும் வாகனங்கள் தெரியுமாறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பி பாருங்கள், இடது பக்கவாட்டில் வரும் வாகனங்கள் தெரியுமாறு. ஆப்ஷன் சி பின்னால் வரும் வாகனங்கள் தெரியுமாறு. ஆப்ஷன் டி இவை ஏதும் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ஓட்டுநர் வந்து பின்னாடி இரு பார்க்கும் கண்ணாடியை வந்து எப்படி சரி செய்யணும்? ரெண்டு பக்கமும் எல்லா பக்கமும் வர்ற வாகனங்கள் தெரிகிற மாதிரி தான் நம்ம சரி செய்யணும். அப்போ ஆன்சர் என்னது? ஆப்ஷன் சி பின்னால் வரும் வாகனங்கள் தெரியுமாறு நம்ம என்ன பண்ணணும்? அந்த கண்ணாடியை சரி பார்க்கணும். எண்பத்தி மூணாவது கேள்வியை பாருங்கள். ஓட்டுநர் இருக்கையில் உட்கா எவ்வாறு உட்காரணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஏ ஸ்டியரிங் ராடின் மையக்கோடு ஓட்டுநர் உடலின் நடுப்பகுதிக்கு நேராக இருக்குமாறு உட்கார வேண்டும். ஆப்ஷன் பி சிறிது சாய்வாக அமரலாம். ஆப்ஷன் சி பின்புறம் நகர்த்தி உட்காரலாம். ஆப்ஷன் டி இவை ஏதும் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ ஸ்டியரிங் ராடின் மையக்கோடு ஓட்டுநருடைய உடலோட நடுப்பகுதிக்கு நேராக இருக்க இருக்கிற மாதிரி தான் நம்ம உட்காரணும். எண்பத்தி நாலாவது கேள்வியை பாருங்கள். சாலையில் உள்ள வரைகோடுகளில் விடுபட் விட்டு விட்டு வரையப்பட்ட வெள்ளை கோடுகளினுடைய உபயோகம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஏ தேவைப்படும் போது இடையூறு இல்லாமல் பிற சாலையை உபயோகிக்கலாம். ஆப்ஷன் பி கடக்கக்கூடாது. ஆப்ஷன் சி கடந்தால் விபத்து ஏற்படும். ஆப்ஷன் டி இவை ஏதும் இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் என்னது நம்மளுக்கு? ஆப்ஷன் ஏ தேவைப்படும் போது இடையூறு இல்லாமல் பிற சாலையை உபயோகிக்கலாம். எண்பத்தி ஐந்தாவது கேள்வி பாருங்க. வாகனத்தில் பின்புறம் முன்புறம் பக்கவாட்டில் ஒட்டப்பட்டிருக்கும் ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கருடைய நிறம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பாருங்க, ஆப்ஷன் ஏ பின்புறம் சிகப்பு, முன்புறம் வெள்ளை, பக்கவாட்டில் மஞ்சள். ஆப்ஷன் பி பின்புறம் வெள்ளை, முன்புறம் சிகப்பு, பக்கவாட்டில் மஞ்சள். ஆப்ஷன் சி பின்புறம் மஞ்சள், முன்புறம் சிகப்பு, பக்கவாட்டில் வெள்ளை. ஆப்ஷன் டி இவை ஏதும் இல்லை. ஆன்சர் என்னது நம்மளுக்கு? ஆப்ஷன் ஏ பின்புறம் சிகப்பு நிறம், முன்னாடி வந்து வெள்ளை, பக்கவாட்டில் மஞ்சள் நிறமாக இருக்கும். எண்பத்தி ஆறாவது கேள்வி, ஃபோர்க்லிஃப்ட் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ எடை குறைந்த வாகனம். ஆப்ஷன் பி பொருட்களை ஏற்றிச் செல்லும் வாகனம். ஆப்ஷன் சி பிற வகை வாகனம். ஆப்ஷன் டி பயணி பயணிகள் வாகனம். ஃபோர்க்லிஃப்ட் அப்படின்றது நம்மளுக்கு என்னது? பிற வகை வாகனம். அப்போ ஆன்சர் என்னது? Option C.
எண்பத்தி ஏழாவது கேள்வி, பிரதான மாவட்ட சாலைகளை பராமரிப்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ மத்திய அரசு, ஆப்ஷன் பி மாநில அரசு, ஆப்ஷன் சி மாநகராட்சி, ஆப்ஷன் டி பஞ்சாயத்து யூனியன். பிரதான மாவட்ட சாலைகளை பராமரிப்பது என்னது அப்படின்னா ஆப்ஷன் பி மாநில அரசு. எண்பத்தி எட்டாவது கேள்வி பாருங்க. சந்திப்பில் சேரும் சாலைகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் பொழுது மோதல்கள் ஏற்படும் வாய்ப்புகள் வந்து நம்மளுக்கு என்ன ஆகுது? ஆப்ஷன் ஏ குறையுது, ஆப்ஷன் பி மோதல்கள் ஏற்படுவதில்லை, ஆப்ஷன் சி அதிகரிக்குது, ஆப்ஷன் டி இவை ஏதும் இல்லை. நம்மளுக்கு சந்திப்பில் சேரும் சாலைகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் போது மோதல்கள் என்ன பண்ணும் அப்படின்னா அதிகரிக்க தான் செய்யும். அப்போ ஆன்சர் என்னது? ஆப்ஷன் சி அதிகரிக்கிறது. எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி பாருங்க. டிப்பர் எந்த வகையான வாகனம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பிற வகை வாகனம், ஆப்ஷன் பி பயணிகளை ஏற்றி செல்லும் வாகனம், ஆப்ஷன் சி பொருட்களை ஏற்றி செல்லும் வாகனம், ஆப்ஷன் டி இவை ஏதும் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டிப்பர் வந்து நம்மளுக்கு என்னது? பொருட்களை மட்டும்தான் ஏற்றி செல்லும். அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி பொருட்களை ஏற்றி செல்லும் வாகனம். தொண்ணூறாவது கேள்வி பாருங்க. கொடுத்துருக்கிற குறியீடு எதை குறிக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ முன்புறம் கிளைச்சாலை உள்ளது, முன் ஆப்ஷன் பி முன்புறம் சர்வீஸ் ரோடு உள்ளது, ஆப்ஷன் சி முன்புறம் பிரதான சாலை உள்ளது, ஆப்ஷன் டி முன்னால் சாலை இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்கிற குறியீடு என்னது நம்மளுக்கு? ஆப்ஷன் சி முன்புறம் பிரதான சாலை உள்ளது அப்படின்றத நம்மளுக்கு என்ன பண்ணுது? இன்டிமேட் பண்ணுது. அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி முன்புறம் பிரதான சாலை உள்ளது.